எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தைப்பூச சமையல் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே தைப்பூசத்துக்கு முருகனை வழிபட்டிருப்பீங்க. சமையலும் அதே மாதிரி நம்ம சாதாரணமாக தைப்பூசம் அப்படின்னாலே சாம்பார் தான் செய்வோம். நீர்ப்பூசணிக்காய் சாம்பார் பண்ணேங்க. கூடவே ரசம் வச்சுட்டு அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு வாழைக்காய் வறுத்துட்டேங்க. கூடவே பரங்கிக்காய் பொரியல் பண்ணினேங்க. இதுதான் எங்கள் வீட்டு தைப்பூச சமையலுங்க. சிலர் வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து வடை பாயசம் எல்லாம் செஞ்சு விரதம் விடுவாங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி கொஞ்சம் வடகம் பொரிச்சிட்டு பாயசம் தான் பண்ணேங்க. பாயசம் வந்து ஜவ்வரிசி சேமியா போட்டு பால் பாயசம் பண்ணேன். இந்த பாயசம் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இந்த பாயசம் பண்ணுறதுக்கு ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி, சின்ன ஜவ்வரிசி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்து ஒரு நானூறு மில்லி தண்ணி வச்சுக்கிட்டேங்க. இதை வந்து ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு ஐம்பது கிராம் அளவுக்கு சேமியா எடுத்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அதை வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. ஜவ்வரிசி வந்ததுக்கப்புறமா சேமியாவை சேர்த்து சேமியாவும் ரெண்டுமா சேர்த்து வெந்ததுக்கப்புறமா சர்க்கரை போடணுங்க. சர்க்கரை வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது நம்ம முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்துடணுங்க. ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பால் விடலாங்க. பால் வந்து ஒரு முந்நூறு மில்லி அளவுக்கு சேர்க்கலாங்க. நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துடணுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பாயசம் ரெடி ஆகிடுச்சுங்க. எங்கள் வீட்டில் தைப்பூசத்துக்கு சாம்பார், ரசம், பொரியல், வறுவலோட இப்போ இலை போட்டு சாப்பாடு ரெடியாக இருக்குங்க. நீங்களும் தைப்பூசத்துக்கு என்னெல்லாம் பண்ணி எப்படிலாம் சாமி கும்பிட்டீங்க சொல்லுங்கள். பாய்.